ஹியாலினிக்கு ஒரு குட்டி saree story பார்க்கலாமா? இது திருநெல்வேலி அசோகா ஸ்டோரில் எடுத்த saree. மேரேஜ்க்கு நிறைய ஷாப்பிங் பண்ணோம். அப்போ வந்து இந்த saree எடுத்து ரொம்ப நல்ல சாரீங்க. இந்த காட்டன் மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். காட்டன் தான், பட் நம்ம ரியல் பஞ்சு எப்படி சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டான saree. Light வெயிட்டில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கெட்டினாலும் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த saree. பெருசாக மாடல் ஒன்றுமே இருக்காதுங்க. குட்டி குட்டியாக காப்பர் சரிகையில் வந்து மாடல் கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்ட்டாக வந்து க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க் இருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டோரிக்கு போகலாமா? நாங்கள் அங்கே போகும்போது முத்துராமலிங்க தேவரோட பர்த்டே செலிப்ரேஷன் போயிட்டு இருந்துச்சு. நல்ல சாப்பாடு கொடுத்தாங்க. அவ்வளோ மக்கள் வாங்கி சாப்பிட்டு இருந்தாங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸும் இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ இந்த saree கட்டும் போதெல்லாம் அந்த ஞாபகம் தான் வரும். இப்போ நம்மளோட நிலா வெளிச்ச கூட்டத்துக்கு போகலாமா? வாங்க.
தேன் இனிமையிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதை தேடிய நாடி ஓடிய வருவீர் திருச்சபையானோரே.